இந்த ஒத்த அடுப்பு இருந்தாலே போதும், நீங்க ஆல் பர்பஸ் குக்கிங் நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். டூ இன் பர்பஸா இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஹைஃபை rocket stove வடை சட்டி வச்சு உபயோகப்படுத்துறப்போ ரிங் செட்டிங்ல மாடல்லையும் சிம்னி மாடல்லையும் வந்துடும். குக்கிங் பண்றப்போ பிளாட் டைப்லையும் வந்துடும். இந்த டூ இன் பர்பஸா வச்சு உபயோகப்படுத்துற மாதிரி இந்த அடுப்பு டோட்டலாவே கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்புல நீங்க சமையல் செஞ்சீங்கன்னா நீங்க பத்து கிலோ வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். தோசைக்கல் வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். இட்லி சீமர் வச்சுக்கலாம். பணியார சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சீங்கன்னா பத்து லிட்டர் வச்சு எண்ணெய் சட்டி வச்சு நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். மாஸ்டர்கள் பக்கத்துல இருந்து அனல் அடிக்க கூடாதுன்னு சொல்லி அடுப்பு இன்னர் ஃபுல்லா ஃபயர் வச்சு ரெடி பண்ணிருக்கோம். இதுல நம்ம டிசி மோட்டர் ஃபிட் பண்ணிருக்கோம். டுவெல் வோல்ட் எட்டாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீட்ல உங்களுக்கு சுத்தும். இந்த மோட்டருக்கு நம்ம ஆறு மாசம் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். வாரண்டிங்கிறது வாரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். அடுப்பு எரிய சாம்பல் கலைப்பு கீழே நம்ம ஆஸ்டே கொடுத்துருக்கோம். நார்மல் விறகடுப்பை விட உங்களுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு போக கம்மியா இருக்கும். நார்மல் விறகடுப்பை விட ஐம்பது சதவீதம் உங்களுக்கு விறக மிச்சப்படுத்தி கொடுக்கும். இந்தியாவில நீங்க எங்க ஆர்டர் பண்ணாலும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்ம கம்பெனிக்கு நேர்லயே வந்து விசிட் பண்ணி மெட்டீரியல் பார்த்து செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். நம்ம ஷோரூம் திருச்சி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக் சைடுல இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோட்டு. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.